வணக்கம் அன்பு நேயர்களே. இன்றைய பதிவு திருமண பொருத்தத்தில் ஒரு முக்கியமான விதி நம்ம பார்க்கலாங்க. ஒரு ஆண் பெண் ஜாதகத்தில் திருமண பொருத்தம் பார்த்துடுறோம். அது நட்சத்திர பொருத்தமாக இருக்கட்டும், கிரக அமைப்பு, தசா புத்தி, நட்ச திருமண பொருத்தத்தில் பார்க்க வேண்டிய சில அதிமுக்கியமான விதிகளை எல்லாம் ஃபாலோ பண்ணிடுறோம். அதை தாண்டி நடக்கக்கூடிய தசா புத்தி, லக்னத்துக்கு எட்டாம் அதிபதி திசையோ புத்தியோ ஆணுக்கும் பெண்ணுக்கும் நடைபெறும் காலத்தில் திருமணம் நடந்துச்சுன்னா சரிங்களா, அந்த திருமணம் பிரிவை தந்துடுது. அப்போ திருமண பொருத்தம் இருந்தாலும் குறிப்பாக இந்த விதியை ஃபாலோ பண்ணிக்கோங்க. திருமண பொருத்தம் பார்த்து திருமணம் நிச்சயிக்க முன்னாடி எட்டாம் அதிபதி, அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடிய லக்னத்திற்கு எட்டாம் அதிபதி திசையோ புத்தியோ இரண்டு பேருக்கும் வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த எட்டாம் அதிபதி புத்தியை தாண்டி அடுத்த புத்தியில திருமணத்தை வச்சுக்கிறது சிறப்பாக அமையும். நன்றி, வணக்கம்.